வணக்கம் என் அன்பு நேர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த சுக்கர பகவானின் வீட்டில் இருக்கும் குரு பெயர் அதாவது மே மாசம் ஒன்றாம் தேதியில இருந்து இந்த வீடியோவை அனைவரும் நல்ல மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் தொட்டதெல்லாம் தொடங்கணும் வெச்சதெல்லாம் விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேன் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நாம யாகம் வளர்த்தனும் நிறைய பேர் நேரடியாவே கலந்துகிட்டு இருக்கீங்க இந்த முறையும் வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் நேரடியாக கலந்துக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் புக் பண்ணிருக்கீங்க இந்த யாகம் முற்றிலும் இலவசங்க கூடவே நிறைய பேர் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் பேர் ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல உங்களுடைய நட்சத்திரம் பெயர் மற்றும் ஒரு வரியில உங்களுடைய கடவுளிடம் வைக்கும் கோரிக்கையை எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அது எல்லாத்தையுமே யாகத்துல ஆன்லைன்ல நாம பண்ணுவாங்க எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா சரி ஓகே நம்ம டைரக்டா விஷயத்துக்கு போவோம் இந்த குரு பயிற்சியில அதாவது குரு மற்றும் சுக்கர பகவானின் சேர்க்கையால உருவான கஜலட்சுமி யோகத்தில் குரு வலயத்துடன் ஏற்பட்ட இந்த குரு பயிற்சியில இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஆறு ராசிகள் அமர்கலமான அற்புதமான அட்டகாசமான பலன்களை பெற போறாங்க ஜோதிடத்துல குரு வலயம் என்ற விஷயம் ஸ்திர ராசிகளான ரிஷபம் சிம்மம் கும்பம் மற்றும் தனுசு ஆகிய நான்கு ராசிகள் ஏதாவது ஒரு இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னாக்கா அத குரு வலயம் அப்படின்னு சொல்லுவாங்க முக்கியமா ரிஷப ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் மகா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியவர் அப்பேற்பட்ட இடத்துல தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் யோகக்காரகன்

இருக்கும் ராசிக்கே வர போற குரு பகவான் சப்போர்ட்டாலையும் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறீங்க வரலாறு காணாத வளர்ச்சி அப்படின்னு சொல்லாங்க கோடிகளை குவிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அந்த அளவுக்கு பணமழை பொழியுங்க எல்லாமே வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணவங்களுக்கு அது படிக்கிறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் அமோகமா நடக்கும் திருமண வாய்ப்புகள் கை கூடும் காதலர்கள் உங்களுடைய வீட்டுல இந்த காலகட்டத்தில் உங்களுடைய விஷயத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்க வீட்டுல பெற்றோர்களும் சம்மதி சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க வேலை மாற்றம் இடமாற்றம் தொழில் மாற்றம் அப்படின்னு எது வேணாலும் நடக்கலாங்க அது எல்லாமே உங்களுடைய நல்லதுக்கு தான் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறது பொருளாதார முன்னேற்றம் அடைவது பணப்புழக்கம் அதிகரிப்பது தொழிலில் லாபம் கிடைப்பது நீண்ட நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த பணம் இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது உங்களுடைய பூர்வீக சொத்து கிடைக்கிறது இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையுங்க அதே நேரம் இந்த காலகட்டத்தில் யாருக்குமே பணத்தை கடனா கொடுக்காதீங்க வேணா ஃப்ரீயா கொடுங்க ஏன்னா நீங்க கொடுக்கற பணம் திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம் அதனால யாருக்குமே பணம் கொடுத்து ஏமாறாதீங்க ஒருவேளை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குருதேசம் நடக்குது அப்படின்னாக்கா அடிச்சதுங்க ஜாக் பாட்டு திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சே தீரும் தொழில் சம்பந்தப்பட்ட சுப கடன்கள் வாங்குவீங்க இது வரைக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ தேவையான விஷயத்தை வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தா கூட இந்த காலகட்டத்தில் கதை கச்சிதமா செஞ்சு முடிப்பீங்க உறவுகளிடையே இருந்த மனக்கசப்புகள் மன அழுத்தங்கள் நீங்கும் வேலை செய்யற இடத்துல ஏன்டா இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்தோம் வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க நிறைய பேர்

பண்ணலாம் புதன் தசையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பயிற்சியில அபரிவிதமான வளர்ச்சியை காண்பீங்க உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பூர்வீக சொத்துகள் இழுப்பறியில இருந்த நில தகராறுகள்ல இருந்த விஷயங்கள் எல்லாமே விலகி சொத்து பத்திரம் உங்களுடைய பெயர்ல பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லாங்க ருணரோக சத்து அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள் எதிரிகள் கடன் ஆகிய மூன்று விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வர போறீங்க தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பரா இருக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அட்டகாசமா இருக்கு சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி விடுவீங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு அதன் பாராட்டுகளை பெறுவீங்க உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் வருமானம் நல்லா இருக்கும் செலவு அதிகரிக்கும் கூட செலவை விட வருமானம் அதிகமாக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இடம் வாங்குவதற்கான சூழல்கள் உருவாகும் நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு திருமணம் சீரும் சிரமமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதிய வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் எதிர்பார்த்த கம்பெனில இருந்து கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும் ஏற்கனவே வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி புதிய வேலையில சேர்றவங்களா இருந்தாலும் சரி வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கும் பெயர் புகழ் பதவி அடைவீங்க நீண்ட நாட்களாக திருமண வாழ்க்கையில இருந்து வந்த கணவன் மனைவிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும் அந்யோன்யம் அதிகரிக்கும் நீண்ட நாட்களாக இந்த நட்சத்திரக்காரர்கள் குரு பெயர்ச்சியில இருந்து உங்களுடைய தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் அதனால உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும் புதுசு புதுசா நிறைய விஷயத்தை உங்களுடைய தொழில நீங்க புகுத்துவீங்க எப்படிலாம் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் எப்படிலாம் வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கலாம் எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்தில் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தை நீங்க புடிச்சு இழுப்பீங்க அது தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி யாருக்கிட்டயாவது வேலை செய்யறதா இருந்தாலும் சரி அட்டகாசமா அற்புதமா அட்ராக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்துல நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக நீண்ட காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அதற்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை நடக்குது அப்படின்னாக்கா குரு பயிற்சி காலகட்டத்தில் படிப்பு சார்ந்த முன்னேற்றங்கள் அறிவு ஞானம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒருவேளை உங்களுக்கு குரு திசை நடக்குது அப்படின்னாக்கா பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமா இருக்கோங்க பாதியில் நின்ற பணிகள் எல்லாமே திரும்பவும் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க அது நீங்க வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி ஏதாவது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி விட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி தொழில் தொடங்க பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஃபுல்ஃபில் ஆகும் மன நிறைவா முடிந்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபம் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பத்தில் சுபமங்கல நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது நடக்குங்க காரணமே இல்லாம மனசுல ஒரு தைரியம் ஒரு தெம்பு ஏற்படுங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் வந்து சேருங்க அது நீங்க ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்பி வரலாம் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரலாம் உங்களுடைய தொழில் செய்வதற்காக நீங்க அப்ளை பண்ண அந்த லோன் சாங்ஷன் ஆகி இப்ப பணம் வரலாம் நீண்ட நாட்களாக இழுப்பறியில இருந்த பி பணம் இப்ப வரலாம் எப்படி இருந்தாலும் சரிங்க பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும் இதுவரைக்கும் நீங்க இதுவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் ஒரு இடம் வாங்கிருந்தோம் ஒரு நல்ல கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க அதற்காக ஏற்பாடுகளை செய்வீங்க ஒரு நல்ல தொழில் அமைறதா இருக்கட்டும் நல்ல வேலை அமைறதா இருக்கட்டும் ஓவர் டைம் பண்றதா இருக்கட்டும் ஓரளவுக்கு உழைச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய லட்சியத்தை அடைவதற்கு வேகத்தை காட்டுவீங்க ஏதா இருந்தாலும் சரி டப்பு டப்புனு முடிச்சு தூக்கி போட்டு அடுத்த வேலைய ஆரம்பிப்பீங்க பயங்கர சுறுசுறுப்பா துருத்துருன்னு இருப்பீங்க கடந்த காலகட்டத்தில் ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன் ஆனா இதெல்லாம் சரிப்பட்டு வரான்னு தூக்கி போட்டு போயிருப்பீங்க ஆனா இப்போ உங்களுடைய ஃபுல் எஃபோர்ட் போட்டு ட்ரை பண்ணுவீங்க முயற்சி செய்வீங்க அந்த காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க உங்களுக்கு மனம் மகிழும் சம்பவங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க உங்க குடும்பத்துல நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஏகப்பட்ட நல்ல சம்பவங்கள் நடக்கும் இதுவரைக்கும் நிறைய விஷயங்கள்ல ரொம்ப கேர்லெஸ் ஆ இருந்திருப்பீங்க அட போட பாத்துக்கலாம் அப்படினு சொல்லிட்டு நிறைய விஷயத்தை நாளைக்கு நாளைக்கு தள்ளி போட்டுருப்பீங்க ஆனா இப்போ எதா இருந்தாலும் சரி அத அப்பப்பவே செய்யணும்னு நினைப்பீங்க பொதுவாவே சொல்வாங்க குரு பார்க்க கோடி நன்மை அப்படினு சொல்லிட்டு அப்பேர்பட்ட குரு பகவான் உங்களுடைய உங்களுக்கு தேவையான முக்கிய இடங்களை எல்லாம் பார்க்கிறது வேலை செஞ்சா சரி தொழில் செஞ்சாலும் சரி புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்தவங்களா இருந்தாலும் சரி சிறப்பான தரமான அதிரடி சரவடியான காலகட்டமா இந்த குரூப் பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஊதிய உயர்வு கிடைக்கும் இடமாற்றம் கிடைக்கும் போனஸ் கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னாக்கா திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த ஜாக்பாட் மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு செவ்வாய் திசையில இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு பொருளாதார சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க இந்த உங்களை இருந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே விலகி பாசிட்டிவா நேர்முறையான செயல்படுவீங்க விவசாயம் செய்யறவங்க நிலம் சார்ந்த தொழில் செய்யறவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்றவங்க எல்லாருக்குமே மிக சிறந்த வளர்ச்சிங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போனோம் வெளியூருக்கு போனோம்

வெளியில வந்துட்டாங்க அப்படின்னாலே இதெல்லாம் நம்மளால முடியாது நடக்காது பேசுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கு அதிர்ஷ்டமே இல்ல அப்படின்னு இல்லாம தைரியமா இறங்கினாங்க அப்படின்னாக்கா இவங்களால இந்த காலகட்டத்துல எதா இருந்தாலுமே சரி அசால்ட்டா ஜெயிக்க முடியும் அதற்கேற்ற சக்தியையும் அதிர்ஷ்டத்தையும் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்து வெற்றியையும் கொடுப்பாருங்க நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாரையும் விட சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு முன்னேறுவீங்க எங்கும் எதிலும் நேர்மையான ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜி பொங்கும் அப்படின்னு சொல்லலாங்க இனிமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொலங்கும் வெச்சதெல்லாம் விளங்கும் இது நாள் வரை நீங்கள் பட்ட அவமானம் துக்கம் துயரம் வீண்பழி கடன் மன கஷ்டம் பண கஷ்டம் உடல் நல கஷ்டம் கெட்ட நேரத்தில் ஏற்பட்ட நஷ்டம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா காணாம போகுங்க நீங்க இது நாள் வரை கஷ்டப்பட்டு சம்பாதித்த சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தையும் நகைகளையும் ஏகப்பட்ட கஷ்டங்களால வீணடிச்சிருப்பீங்க அடகு வச்சிருப்பீங்க ஒரு சிலர் வித்து கூட இருப்பீங்க இப்போ நீங்க திரும்பவும் நல்லா சம்பாதிக்கும் காலகட்டங்க அதன் மூலம் அனைத்தையுமே மீட்டெடுக்கும் காலகட்டம் ஒரு சிலர் உறவுகளையும் இழந்திருப்பீங்க அதற்கு இணையான ஒரு உறவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவர்கள் மூலமா நிம்மதிய மீட்டெடுக்க போறீங்க அதற்கு குரு பகவான் துணையா இருப்பாரு அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பெறுவதாக இருக்கலாம் காதல் நட்பு அப்படின்னு இருக்கலாம் நல்ல ஓனர் மேனேஜர் கிடைக்கலாம் அவர்கள் மூலமா நீங்க ஜெயிக்கலாம் ஏன்னா இது குருவின் பார்வையால வேற லெவல்ல அதிர் புதிரியா சாதிக்கும் காலகட்டம் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி கோவிலுக்கு போக

ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க பொதுவாக நினைப்பீங்க நாம எங்க நல்லா எல்லாமே பணமா இருந்தாலும் உடல்நலம் வீடு கட்டுறது நிலப்புலம் வாங்குறது தங்க நகைகள் வாங்குறது ஆடை அணிகலன்கள் வாங்குறது விலை மதிப்பில்லாத வண்டி வாகனங்கள் வாங்கறது இப்படி நீங்கள் கண்ட கனவுகள் எல்லாமே சேர்ந்து இந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்துல கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குங்க நட்சத்திரத்துக்கு சரியான வேலை இல்லாம இல்லாம மனசுல ஒரு தெம்புமே இல்லாம இருந்ததால கணவன் மனைவி ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க உங்களுடைய உறவினர்கள் மூலம் சகோதரர்கள் மூலம் நெருங்கிய நண்பர்கள் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க இதுவரைக்கும் உங்களுடைய சொந்த தேவைகளையும் குடும்ப தேவைகளையும் அன்றாட தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க ஏன்னா உங்களுடைய வருமானமே வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ மனம் மகிழும் விரும்பும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க இதுவரைக்கும் வரைக்கும் நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ விரும்பினீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுடைய மனம் மகிழும்படியான காரியங்கள் ஏகப்பட்டது நடக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமே சுபம் தரும் சுபராக தாங்க இருக்காரு காரணம் அவர்தான் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி சம சப்தம

இடத்துல மாமனார் மாமியார் இடத்துல இருந்தாலும் சரி ஏகப்பட்ட மன வருத்தங்க உண்மையாலுமே சொல்றேங்க நம்ம கிட்ட ஒரு கிளைண்ட் செகண்ட் மேரேஜுக்காக பேசினாங்க அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படினக்கா எலுமிச்சை பழ சாதம் இந்த லெமன் ரைஸ் சரியா செய்யலன பேசி பேசியே சண்டைய பெருசாக்கி கோர்ட் வரைக்கும் போயிட்டாங்க விவாகரத்து தான் ஆயிடுச்சுங்க இந்த மாதிரி முக்கியமா இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் தேவலாத விஷயத்தை பேசி பேசி பெருசாக்கி சண்டைய பூதாகரமா ஆகிடுறாங்க நிறைய பேர் நம்ம கிட்டயே கேட்டிருக்கீங்க திருமணத்துக்காக பல வருஷங்களா வரங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன் சரியான வரன் கிடைக்கல எப்பதான் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முதல் திருமணமா இருந்தாலும் சரி மறுமணமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் இந்த கலஸ்திரஸ்தானம் மனைவி துணை தொழில் கூட்டாளிகளை குறிக்கும் இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதால நல்ல மன வாழ்க்கை அமையுங்க ஒரு சிலருக்கு திருமணம் செய்து இல்லறத்துல தாம்பத்தியத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம் அதுவும் இப்ப சரியாங்க இல்லறம் நல்லறமா மாறியே தீரும் கணவன் மனைவி சந்தோஷம் அன்யோன்யம் அதிகரிக்கும் முக்கியமா குரு பகவான் கஷ்டங்களை துரத்தி அடித்து ஏகப்பட்ட சந்தோஷத்தை அள்ளி தரப்போறாருங்க முக்கியமா திருமணமாகி பல வருஷங்களா குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு விதைத்த விதை அறுவடை செய்வதை போல இது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் விட்ட கண்ணீருக்கும் பிரதிபலனாக நீங்கள் செய்த வேலைக்கான பலனை குரு பகவான் உங்கள் கை மேல அழைக்க கொடுத்துட்டு அதுல எந்த மாற்றமும் இல்லங்க குரு பகவான் இருக்கிறதால செய்யும் தொழில இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி லாபம் அதிகரிக்க இந்த கால காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்களாலும் சகோதரர்களாலும் நீங்க உயர்வதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் நீங்களும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்யும் காலகட்டம் அப்படின்னு சொல்லுங்க இதுவரைக்கும் நீங்க நிறைய இடத்துல கம்பெனியில வேலை செஞ்சிருப்பீங்க இந்த நட்சத்திரத்துல நிறைய பேர் சில வருடங்களாகவே ஒரே இடத்துல வேலை செய்ய முடியாத சூழ்நிலை அடிக்கடி வேலை செய்யற இடத்தை மாத்திக்கிட்டே இருப்பாங்க கம்பெனியை மாத்திக்கிட்டே இருப்பாங்க மூணு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு மேல ஒரு இடத்துல வேலை செய்யவே முடியல குருஜி அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டே கேட்டிருக்கீங்க சம்பளம் நிறைய கொடுத்த உடனே இந்த ஜாப் சாட்டிஸ்பேக்ஷன்

உங்களுடைய <us> ஓனர் <us> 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 சூப்பர்வைசர் உங்களை பற்றியும் உங்களுடைய கடின உழைப்பை பற்றியும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுத்தே தீர்வாங்க அது உங்களுக்கு ப்ரொமோஷன் பதவி உயர்வு வருவதா இருக்கட்டும் நல்ல இன்கிரிமெண்ட் வரதா இருக்கட்டும் உங்களை திக்கு வைக்கும் அளவுக்கு உங்களுடைய இந்த குருவாலயம் தன்னுடைய செயல்களை சிறப்பா செஞ்சு கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க இதுவரைக்கும் நீங்க இருந்தது வேற இனிமே நீங்க இனிமையா பேசுவதுடன் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் பழகிறது கண்ணியமா நடந்துக்கிறது திருத்துருண சுரு வேலைகளை தன் கடமைகளை கதகச்சிதமா முடிக்கிறது சிரித்த முகத்துடன் தன்னுடைய உயர் அதிகாரியிடமும் வேலை செய்யற இடத்திலையும் தாம் தொழில் செய்யற இடத்துல வாடிக்கையாளர்களிடமும் இருக்கிறது உங்களை உயர வைக்குங்க இவற்றின் மூலமாக குரு பகவான் அடுத்த ஆறு வருஷத்துக்கு தேவையான பல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு நினைச்சவங்களுக்கு தேவையான முன்பணம் அந்த மூலதனம் நேர்மையான முறையில் ரெடி பண்றது கவர்மெண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த தொழில் செய்ய உதவி பெறுவது அதுலயும் மானியம் பெறுவது சிறுக சிறுக சேர்த்து இடம் வாங்கி சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை குரு பகவான் இப்ப உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருங்க இதன் மூலம்

சுகபோக காரகன் ராகு பகவானும் குரு பகவானை போலவே அற்புதமான பலன்களை சுகபோக வாழ்க்கையை அள்ளி போறாருங்க வேலையால பணத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி குடும்பத்தால இல்லறத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலுமே சரி உங்களை மிகவும் சிறப்பா பாத்து பாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்தில் ஆறு ராசிக்காரர்களுக்கு காதல் கை கொடுங்க அதுல இந்த நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் எந்த ராசியில வந்தாலும் சரி அந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னே சொல்லாங்க ஏன்னா இது குரு பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதால கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய பெற்றோர்களின் முழு சம்மதத்துடையே திருமணம் கட்டாயம் நடந்தே தருங்க அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு முயற்சி செய்யுங்க

இங்கேயே ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க இல்லைன்னா நேரடியாக வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எதா இருந்தாலும் சரிங்க பார்த்துக்கலாம் முக்கியமாக சொல்றேன் விதிக்கால் மதி முக்கால் இது அகத்தியரின் கூற்று என்னதான் ஜாதகம் ஜோசியம் அப்படின்னு இருந்தா கூட வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் தாங்க மீது எழுபத்தஞ்சு சதவீதம் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியால நேர்முறையான ஆற்றலால நம்பிக்கையால தாங்க உங்க வாழ்க்கையே நடக்குது இது அகத்தியரின் கூற்றுங்க ஜோதிடத்தில் ஒரு மனிதனின் வாழ்க்கையை தீர்மானிப்பது

காரணங்களின் அடிப்படையில் நம்பர் ஒன் அடுத்தது உங்களுடைய சுய ஜாதகம் இதனுடைய அடிப்படையில் எந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா சப்போர்ட்டா இருக்கு உங்களுக்கு நல்லது செய்யும் எந்த கிரகங்கள் நல்ல இல்ல உங்களை கெடுக்கும் நீங்க நல்லவரா கெட்டவரா உதவி செய்பவரா திருட்டுத்தனம் உள்ளவரா கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையானவரா உங்களுக்கு திருமணம் குழந்தை தொழில் இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி கூறுவதுதான் உங்களுடைய சுய ஜாதகம் இது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மனுஷனுடைய வாழ்நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றது எந்த காலகட்டத்தில்

விட்டு விட்டோம் அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தூண்டிவிடும் உங்களுடைய பாசிட்டிவிட்டியை அதிகப்படுத்தும் ஒரு விஷயம் தான் இந்த ஜாதகம் மீதி இருக்கிற சதவிகிதம் உங்களுடைய பாசிட்டிவ் நடக்குது உங்களுடைய மனம் உங்களுடைய எண்ணம் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது இதுதாங்க ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஒலைச்சொடியிலேயே இருக்கு இப்போ வெள்ளைக்காரன் அதை படிச்சிட்டு த சீக்ரெட் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் வீடியோவையும் விட்டுருக்கான் இந்த சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கிட்டதான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க எப்படி இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு சதவீத மனிதன் மட்டும் பணக்காரனா செல்வந்தரா இருக்கிறான் மீதி இருக்கிற தொண்ணூத்தி மக்கள் ஏழையாவே இருக்கிறாங்க காரணம் அவங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போற நினைங்க கட்டாயம் ஜெயிச்சே திருவிங்க ஒரு முக்கியமான விஷயம் தினமும் நாம நாம் போது நமக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருக்குமோ இப்படி ஆயிடுமோ

அதன்படி நீர் நெருப்பு நிலம் காற்று இணைக்கும் ஆகாயம் இவற்றில் உங்களுடைய பூதத்திடம் கேளுங்க அலாதின் படத்தில் ஆலாம் நான் உங்கள் அடிமை உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன் அந்த பூதம் தாங்க பஞ்சபூதம் இது தாங்க எல்லா மதத்திலுமே சொல்லி இருக்கிறாங்க தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நம்ம சேனல்ல அதுக்கான வீடியோ இருக்கு பாருங்க பலனடைங்க அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எண்ணம் போல் வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் கட்டாயமா உங்களுக்கு நடந்தே தீருங்க திருமணம் கூட்டு தொழில் வாழ்க்கை துணை வெளிநாட்டு வாழ்க்கை காதல் ஆகிய காரகத்துவங்களை குறிப்பிடும் ஸ்தானத்துக்கு குரு பகவான் பெயர் சேவரருங்க அதனால குரு பகவானால உங்களுடைய வீட்டுல ஏகப்பட்ட சுப காரியங்கள் நடந்தே தீருங்க அது கல்யாணமா இருக்கட்டும் நிச்சயதார்த்தமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் ஏஜ் அட்டன் பண்றதா இருக்கட்டும் ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிகள் நாடுறதா இருக்கட்டும் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பிரவேசம் பண்றதா இருக்கட்டும் அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வீட்டுல நடக்குங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்